Yesuval Koodum. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். முதலாவது கோடியூர் சபையில் எனக்கு சாட்சி வாய்ப்பை தந்த என் கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். மற்றும் பாஸ்டர் ஜெரம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் உடன் வந்திருக்க பாஸ்டர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெட்லின் எங்கள் குழுவினருக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் ஜெயந்தி ஜெரால்டு. என்னுடைய சொந்த ஊர் திக்கணங்கோடு புதூர். எங்கள் அப்பா நங்கச்சி வளை சபையை சார்ந்தவர்கள். நான் எங்கள் அப்பாவின் வேலை நிமித்தம் நாங்கள் நாகர்கோயிலில் குடியிருந்தோம். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் 3 பிள்ளைகள். எனக்கு அக்காவும் அண்ணனும் உண்டு. நான் இளையவள். எங்கள் அப்பா திருமணத்துக்கு முன்னாடி ஹிந்து ஃபேமிலியாக இருந்தாங்க. அதனால நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது என்னைய மட்டும் ஹிந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ சாமியார் சத்தம் போட்டு கையை தட்டி கும்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பயந்து கையை தட்டி இயேசுவே இயேசுவேன்னு கும்பிட்டுட்டு வந்தேன். அதன் பிற்பாடு எங்கள் அப்பாயும் ஹிந்து கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. எங்கள் கூடால சர்ச்சுக்கு ஒழுங்காக வருவாங்க. நாங்கள் சர்ச்சுக்கு ஒழுங்காக எங்கள் அப்பா அம்மா எங்களை சண்டே ஸ்கூல் விபிஎஸ்ன்னு எங்கள் 3 வரையும் அனுப்பி சீக்கிரமாகவே அனுப்பி வைப்பாங்க. நாங்கள் ஒழுங்காக பக்தியாக வளர்த்தாங்க. நான் சின்ன பிள்ளையிலேயே டிராயிங்கில் நல்ல திறமையானவன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். விளையாட்டுலேயும் நல்ல திறமை உள்ளவள். அப்போ என்னைய ஸ்கூலில் வந்து எல்லாரும் புகழுவாங்க. நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகரின் ரசிகை. அப்போ அவங்கள நல்லா வரைவேன். நான் எல்லாரும் நீ படித்து முடித்து என்ன ஆக போகிறான்னு கேட்கும்போது நான் சொல்லுவேன், நான் +2 முடித்த உடனே காலேஜெல்லாம் படிக்க மாட்டேன். உடனே நான் டிராயிங் ஸ்கூலில் படிச்சுட்டு இந்த எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் டெய்லர் கடையிலையும் நான் வரைகிற நடிகர் படம் தான் இருக்கும். அப்படி சினிமா ஆக்டர்ஸ் படங்களெல்லாம் நல்லா வரைஞ்சிட்டு இருந்தேன். ஸ்கூல்லேயும் சர்ச்சிலையும் டிராயிங்க்கும் விளையாட்டுலேயும் நான் ப்ரைஸ் வாங்கிடுவேன். அவ்வளோ திறமையாக இருந்த நான் ஒரு முறை எங்களுக்கு சண்டே ஸ்கூலில் அசம்பிளியில் சொல்லி கொடுத்தாங்க, நீங்கள் நல்ல சிந்தனையாக இருந்தீங்கன்னா நல்ல பிள்ளைகளாக இருப்பீங்க, கெட்ட சிந்தனையாக இருந்தீங்கன்னா கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது என்னுடைய உள்ளத்தில் ஆணித்தரமாய் பதிந்து விட்டது. அப்போ நான் நல்ல பிள்ளையாக இருக்கணுமே, அதுக்கு நான் என்ன செய்ய, அப்போ நான் சினிமா பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் இந்த ஜபம் பண்ணிகிட்டே இருப்பேன். கொஞ்ச நாளையில் திரும்பியும் சினிமா பார்த்துருவேன்.
அதுக்கப்புறம் நான் +2 ஃபெயில் ஆகிட்டேன். அதிர்ந்து போனேன். உடனே சினிமா பார்க்குறத நிறுத்திடுறேன் ஏசப்பான்னு சினிமா பார்க்குறத நிறுத்திட்டேன். நிறுத்தினோன்னா நான் கண்டிப்பாக டிராயிங் பண்ணவே கூடாது, ஏன்னா நான் ஆக்டர்ஸ் படங்கள் தான் நல்லா வரைஞ்சிட்டே இருந்தேன். உடனே நான் எனக்கு விருப்பமான அந்த டிராயிங், ஏன்னா லட்சம் லட்சமாக சம்பாதிப்பேன்னு சொன்னேன், அதை விட்டுட்டேன் இயேசுக்காக. அதன் பிறகு கன்வென்ஷன் கூட்டங்களுக்கெல்லாம் எங்கள் அப்பா அம்மா எங்களை ஒழுங்காக கூட்டிகிட்டு போவாங்க. சில ஊழியக்காரங்க என்னையே சொல்லுவாங்க, பிசாசு கட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் நம்பவே மாட்டேன். நான் தான் சினிமா பார்க்க மாட்டேன். சண்டே ஸ்கூல் டீச்சராக ஆகிட்டேன், விபிஎஸ் டீச்சராக இருக்கேன், என்னையும் எப்படி பிசாசு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் சிலர் சொல்லுவாங்க, நீ ஊழியக்காரி ஆகுவான்னு. அதுக்கு எனக்கு விருப்பமும் கிடையாது. அப்புறம் என்னைய இந்த கூட்டிகிட்டு இந்த ஒரு டிவியில் ஒரு ஊழியக்காரர் என்னுடைய கூட்டத்துக்கு வந்தால் பிசாசு உங்களை விட்டு ஓடும்னு சொன்னாங்க. அந்த கூட்டத்துக்கு நான் போனேன். அப்புறம் என்னை விட்டு பிசாசு போனதை நான் உணர்ந்தேன். உடனே அபிஷேகம் நீங்கள் பெற்றீங்கன்னா இனி பிசாசு தொடாதுன்னு சில பேர் சொன்னாங்க. உடனே நான் அபிஷேகம் பெறணுன்னு அதுக்காகவும் 3 நாள் 3 நாள்னு பாஸ்டிங் இருந்து ஜெபம் செய்தேன். டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு அக்னி அபிஷேகம்னு ஒரு ஊழியக்காரர் போட்டிருந்தார். அதில் போய் நான் ஃபோன் நம்பரை உடனே எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் அவங்க வந்து எனக்காக ஜெபித்த போது பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வந்ததை உணர்ந்தேன். உடனே அந்நிய பாஷைகளெல்லாம் பேசினேன். அதன் பிற்பாடு ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆண்டவர் என்னோடு வசனம் மூலம் பேசுவாங்க, பாடல் மூலம் பேசுவாங்க. பழைய கீர்த்தனை பாடலெல்லாம் வரும், எப்பமோ பாடியிருப்பேன், அதெல்லாம் அப்படி வரும். அப்புறம் அறிக்கை மூலம் பேசுவாங்க. இதை நான் சில ஊழியக்காரர்களிடம் சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, எனக்காகவும் ஜெபித்து கொள்ளுமான்னு. நான் வந்து இவங்கள்ட்டெல்லாம் நான் தலையை காட்டி ஜெபித்திருக்கேன், நான் எதுக்காக இவருக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு அசால்ட்டாக இருந்துட்டேன். ஆனால் ராத்திரி எனக்கு ஜப டைம் காலையில் 5 மணிக்கு, ஆனால் ராத்திரி 1 மணி 2 மணிக்கு இயேசுவானவர் என்னோட அந்த ஊழியக்காரங்களுக்கு பெயரை சொல்லி ஜெபிக்க சொல்லுவாங்க. உடனே நான் அந்த ஊழியக்காரர் சொன்னாரே அப்படின்னு நினச்சி உடனே நான் ஜெபம் பண்ணுவேன். அதன் பிற்பாடு அந்த ஊழியக்காரங்களை நான் பார்க்கும்போது, ஏசப்பா உங்களை பற்றி இந்த நாள் இந்த நேரம் என்னட்ட ஜெபிக்க சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கேன். உடனே அவங்க சொன்னாங்க, இயேசுவானவர் சொன்னது சரிதான், அந்த நேரம் அவங்க பிரச்சனையோடு இருந்ததாகவும் அந்த நோயாக இருந்ததாகவும் சொன்னாங்க. அதெல்லாம் சரியாச்சுன்னு சொன்னாங்க. உடனே நான் எந்த கூட்டத்தில் எனக்கு பிசாசு கிரியையிலேருந்து ஏசப்பா விடுதலை கொடுத்தாங்களோ அதே மீட்டிங்கில் முதலாவது ஊழியம் செய்ய ஆண்டவர் கிருபை புரிந்தாங்க. அப்புறம் கொரோனா காலம் வந்துட்டு இனி ஊழியம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு வருகை தான் அப்படின்னு வீட்டில் இருந்து ரொம்ப நேரம் ஜெபம் செய்துட்டே இருந்தேன். அப்போ என் சகோதரியிடம் ஃபோன் மூலம் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது இயேசுவானவர் என்னிடம் சொன்னாங்க, ஆலயம் திறந்திருக்கிறது, லாக்டவுன் நேரம் சில வேளையில் சர்ச்சு திறந்திருக்கான்ல, நம்முடைய ஆலயங்கள் திறந்திருக்கு, ஆலயத்துக்கு போங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து ஏசப்பாவிட்ட சிரிச்சிட்டு சொன்னேன், ஏசப்பா கொரோனாலாம் தீரட்டும், கொரோனா வந்துடும், நான் அதுக்கு பிறகு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏசப்பாவும் மறுபதில் ஒன்றும் சொல்லலை. நான் என் சகோதரியிடம் ஏசப்பா இப்படி சொன்னாங்கன்னு சொன்னேன். அவளும் சரி நம்ம கொரோனா தீர்ந்த பிறகு போகலாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கு பிறகு நான் இந்த வீட்டில் சேஃப்டியாக தான் இருந்தேன். வீட்டை யாரும் வீட்டில் ஏற்றவும் மாட்டேன், நானும் வெளியில் போக மாட்டேன். ஆனால் 3 நாளையில் எனக்கு கொரோனாவும் வந்துட்டு. டெஸ்ட்டு பண்ணி பார்த்தா கொரோனா. அப்போது ஹாஸ்பிட்டலில் என்னைய கூப்பிட்டாங்க, அட்மிட் ஆகுங்கன்னு. நான் சொன்னேன் வீட்டில் சேஃப்டியாக இருந்துருவேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வரலன்னா உங்களை வேனில் தூக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே என் ஹஸ்பண்டை ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் 6 நாள் இருந்தேன். நான் காலையில் அட்மிட் ஆனேன். நான் போகிறதுக்கு முந்தின நாள் நைட்டு வரையிலையும் நிறைய கொரோனா பேஷண்ட்டு, 2 பேஷண்ட்டு இறந்துட்டாங்க. சீரியஸாக இருந்தவங்க இறந்துட்டாங்க. ராத்திரி 10:30 11 மணிக்கெல்லாம் இறந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து பைபிள் படித்து ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். மற்ற பேஷண்ட்டெல்லாம் என்ன பார்த்து சொன்னாங்க, எங்களுக்காக ஜெபித்துக்கொள், என் பேர் இது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி என் வீட்டில் மகனுக்காக ஜெபித்துக்கொள், என் மனைவிக்காக ஜெபித்துக்கொள், அண்ணா படுத்திருக்காங்க எல்லாம் சீரியஸாக இருக்காங்க அவங்களுக்காகவும் ஜெபித்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சரின்னு சொல்லி ஜெபித்து கொண்டே இருந்தேன். அதுக்கு பிறகு நான் சுகாயி வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வரும்போது ஒரு புற மதத்தினர் ஒருவர், ஏம்மா வீட்டுக்கு போறியாம்மா, எங்களையும் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு நீ போம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் இல்லை, நான் வீட்டுக்கு போய் உங்களுக்காகவும் நான் ஜெபிப்பேன், நீங்களும் சுகாயி வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஆண்டவர் 2ஆம் முறையும் ஊழியத்தை என்கிட்ட செய்ய சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் அப்புறம் ஃபோன் மூலம் எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன்.
அப்புறம் கவர்மெண்ட்டு சட்டப்படி ஒரு மாதம் நான் வீட்டிலே இருந்தேன். வீட்டில் இருந்துட்டு சர்ச்சுக்கு போய் ஜெபம் பண்ணேன். நிறைய பாடல்கள் தந்தாங்க. அவன் 6 வருஷத்துக்கு முன்னாடி அபிஷேகம் பெற்ற நேரம் ஒரு பாடல் தந்தாங்க. அதை நான் சில ஊழியக்காரங்கள்ட்ட கேட்டபோது எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. நான் வந்து பாடல் புத்தகத்தையும் யூடியூப்பையும் பார்த்து ஆண்டவர் காலையில் தர பாட்டை பாடுறது வழக்கம். அப்போ அந்த பாட்டையும் அந்த நேரத்தில் சர்ச்சில் போய் கேட்டு வாங்கி பாடத் தொடங்கினேன். ஒரு முறை வீட்டில் இருந்து அதிக நேரம் ஜெபிக்கும்போது ஏசப்பா ஒரு பாட்டு தந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், ஏசப்பா ஏசப்பா, எல்லாருக்கும் நீங்கள் ஒரே நாளில் பாட்டு கொடுக்கீங்களாம், ஒரு மணிக்கூரில் கொடுக்கீங்களாம், எனக்கும் ஒரே நாளில் தந்துருங்க ஏசப்பா அப்படின்னு கெஞ்சி கேட்டேன். உடனே ஏசப்பா என் ஹஸ்பண்டுக்கு சர்ச்சுக்கு பெயரை சொல்லி நீ அந்த ஆலயத்தில் போய் ஜெபம் பண்ணு, அப்போ உனக்கு அந்த பாடலை ஒரே நாளில் தாரேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் உடனே நாங்கள் அப்படி போய் ஜெபம் பண்ணோம். அந்த பாட்டை ஏசப்பா தந்தாங்க. மார்க்கு 10வது அதிகாரம் 27வது வசனம், மனுஷனால் கூடாதுதான் தேவனால் கூடாததல்ல, தேவனால் எல்லாம் கூடும். பிரியமானவர்களே, சங்கீதம் 23:5, என் சத்துருக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அந்த ஏசாயா 61:3, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவேன்னு இந்த முதல் பாடல் எனக்கு கர்த்தர் தந்தாங்க. ஆலயத்தில் ஆனந்தம், ஆலயத்தில் ஆனந்தம், ஆலயத்தில் அனைத்தும் உண்டு. ஆலயத்தில் ஆனந்தம், ஆலயத்தில் ஆனந்தம், ஆராதனை செய்திடுவேனே. என் சத்துருவை முறியடிப்பீ, சாபங்களை நீக்கிடுவீ, தடைகளை தகர்த்தெறிவீ, சாட்சியாக மாற்றிடுவீ. என் சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் தருவீரையா. பிரியமானவர்களே, இந்த பாடலை ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டேன். அப்போ வீட்டில் இருக்கும்போது இன்னும் பாடல் தந்தோடனே நான் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் மறுபடி சங்கீதம் 25 27 7வது வசனம், கர்த்தாவே நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இறங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும். அதாவது மார்க்கு 10:27வது வசனம், மனுஷனால் கூடாதுதான் தேவனால் கூடும், தேவனால் எல்லாம் கூடும்னு இருக்குல்ல, அந்த வசனத்தின்படி ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவானவர்கிட்ட கேட்டபோது, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக அப்படின்னு ஆண்டவர் சொல்லும்போது, நான் இதெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து கடைபிடிக்கிறேன்னு இயேசுவானர்கிட்ட அவன் சொன்னான். சொன்ன உடனே சீஷர்கள் அப்போ யார் தான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும்னு கேட்ட போது உடனே இயேசுவானார் இது மனுஷலால் கூடாதுதான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க, அதாவது ஊசி வாசல், ஒட்டகம் ஊசியின் காதில் நுழைவது எளிதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஊசி வாசல்னா என்னன்னா, ஊசியின் காதுன்னா என்ன? நம்மெல்லாம் துணி தைக்கிறோம்ல, அந்த ஊசிக்கு காது இல்லை. எருசலேமில் ஆட்டு வாசல், குதிரை வாசல், ஒட்டக வாசல்னு இருக்கும். அதில் ஒன்று தான் ஊசி வாசல். அதான் ஆண்டவர் உதாரணத்துக்கு சொன்னாங்க, இந்த ஊசிக்கு காதில் நுழைவது ஒட்டகத்தை நுழைச்சிடலாம் அப்படின்னு. நம்மளாக இருந்தாலும் நமக்கு நிறைய சொத்துகள் இருந்தால் சும்மா யாருக்கும் விட்டு கொடுப்போம் அப்படின்னு இருக்க மாட்டோம். வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம்னு நினைப்போம். அதே மாதிரி தான் அந்த ஐஸ்வர்யவான் போயிட்டாரு. அதான் மார்க்கு 10:27, மனுஷனால் கூடாதுதான் தேவனால் கூடும், தேவனால் கூடாததல்ல, தேவனால் எல்லாம் கூடும். அந்த பாடல் தான் ஆண்டவர் எனக்கு தந்தாங்க. இயேசுவால் எல்லாம் கூடும், இயேசுவால் எல்லாம் கூடும், உத்தரவு உடனுண்டு, எனக்கு உத்தரவு உடனுண்டு, இயேசுவால் எல்லாம் கூடும், இயேசுவால் எல்லாம் கூடும், உத்தரவு உடனுண்டு, உனக்கு உத்தரவு உடனுண்டு. பாடிடு பாடிடு பார்வோன் சேனையை வீழ்த்திடு, பாடிடு பாடிடு பார்வோன் சேனையை வீழ்த்திடு, உத்தரவு உடன் உண்டு, உனக்கு உடனுண்டு. Yesuval எல்லாம் கூடும், Yesuval எல்லாம் கூடும். பிரியமானவர்களே, Yesuval எல்லாம் கூடும். எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் ஒரே ஒரு சாட்சியை சொல்கிறேன். இந்த பாட்டை வந்து பாடினவங்க சொன்னாங்க, இந்த முதல் லைன்லேயே நோய் சுகம் ஆயிட்டான் அவங்களுக்கு. அதை பாடின உடனே அதுக்கு பிற்பாடு அவங்க சொன்னாங்க, அவங்களே அந்த பாட்டை என்கிட்ட விளக்கி சொல்கிறாங்க, இது வந்து எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும், Yesuval எல்லாம் கூடும்னு அவங்களே அர்த்தத்தை எனக்கு விளக்கி சொன்னாங்க. அதனால நீங்களும் உங்கள் வீட்டில் போய் இந்த பாடல்களை பாடுங்க. இந்த ஒரு பாட்டை உணர்ந்து 2 முறை பாடுனா 1 மணிக்கூர் ஜெபத்துக்கு சமம். அதனால் நீங்களும் உங்கள் பிள்ளைகளெல்லாம் சண்டே ஸ்கூலுக்கு அனுப்பி வைங்க. சண்டே ஸ்கூலில் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் என்னை இன்னைக்கு ஊழியக்காரியாக ஆக்கியிருக்கு. அதனால் Yesuval எல்லாம் கூடும். ஆமென்.